ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். சகல சம்பத்தும் ஞான யோகமும் பெற இந்த கதையை கேளுங்கள். மச்சாவதார வரலாறு. உலகத்தில் தர்மம் அழிந்து அதர்மம் ஓங்குகின்ற சமயம் நான் உலகத்தில் அவதாரம் எடுக்கின்றேன் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையிலே கூறுகிறார். வைகுண்டத்தை இருப்பிடமாக கொண்டிருக்கும் பரம்பொருள் திருமால் பூலோகத்தை காப்பதற்காக பல சமயங்களில் பல்வேறு அவதாரங்கள் எடுத்தார். அவருடைய அவதாரங்களை சிறப்பாக தசாவதாரம் என்று குறிப்பிடுவர். திருமால் எடுத்த 10 அவதாரங்களை பற்றி சுகர் பரீட்சித்து மகாராஜனுக்கு உபதேசம் செய்தார். சுகரை போலவே, அதாவது சுகபிரம்ம ரிஷி, அவரை பார்த்து பரீட்சித் மகாராஜா ஒரு கேள்வி கேட்டார். ரிஷிவேந்தே, எதற்காக ஹரி பகவான் ஒரு சாதாரண கர்மவசியனான புருஷனைப் போல உலகத்தாரால் நிந்திக்கப்படக்கூடியதாகவும் தாமச பிரகிருதியாகவும் சகிக்கக்கூடாததாகவும் இருக்கிற மச்ச ரூபம் தாங்கி அவதாரம் செய்தார்? அதற்கு சுகபிரம்ம ரிஷி, மகாவிஷ்ணு எடுத்த முதல் அவதாரம் இது. மச்ச அவதாரத்தை மத்ஸ்ய அவதாரம் என்றும் கூறுவார்கள். இந்த அவதாரம் வேதங்களை அபகரித்து கொண்டு போய் கடலில் ஒளித்து வைத்த சோமுகாசுரனை கொன்றது, வேதங்களை மீட்டது. இந்த அவதாரத்திலேயே மகா பிரளயம் வர ஏழாவது மனுவும் சப்த ரிஷிகளும் மீன் உருக்கொண்டு தம் உயிர் பிழைத்திருக்க மற்ற எல்லா உலகங்களும் அழிந்து ஒழிந்தன. பொங்கிப் பெருகும் கடலில் 3 உலகங்களும் மூழ்கின. ஹயக்ரீவன் என்ற அசுரன் அங்கே வந்தான். அவனுக்கு கழுத்திற்கு மேல் குதிரை உருவம். அதனால் அந்த பெயர் அவனுக்கு வந்தது. பிரம்மா சோர்ந்து தூங்கும் போது அவர் வாயிலிருந்து வேதங்கள் தாமே வெளிவந்து கொண்டிருந்தன. இதை பார்த்த ஹயக்ரீவன் தனது யோக சித்தியினால் அந்த வேதங்களை திருடி கொண்டு போய் விட்டான். பிறகு அதை ஒழித்து மறைத்து வைத்து விட்டான். வேதங்கள் இருந்தாலன்றி பிரம்ம சிருஷ்டி இயங்காது. உலகத்தில் அறம் ஒழுங்காக நிறைவேற வேதத்தின் துணை அவசியம். எனவே ஹயக்ரீவனால் திருடி மறைக்கப்பட்ட வேதங்களை மீட்பதற்காக பரந்தாமன் மீனாக அவதரித்தான். ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த மச்ச அவதாரத்தில் சத்யவிரதன் என்ற பெயருடைய ராஜ ரிஷி இருந்தான். அவன் ஸ்ரீமன் நாராயணன் மீது அளவிலா பக்தி கொண்டவன். அந்த ஹரிபக்தன் வேறு உணவு எதுவும் அருந்தாமல் தண்ணீரை மட்டும் உட்கொண்டு ஒரு நோன்பு நோற்று வந்தான். இப்போது நடக்கும் கல்பத்தில் மனுவாக விளங்கும் விவஸ்வான் இவனே. அந்த காலத்தில் திருநாட்டின் தேசாதிபதியாக இருந்தான். அவன் ஒரு நாள் கிருத்தமாலா என்ற ஆற்றங்கரையில் அமர்ந்து தன் மூதாதையர்களுக்கு தண்ணீர் இறைத்து அர்க்யம் கொடுத்து கொண்டிருந்தான். அர்க்யம் செய்யும் பொழுது இரு கைகளிலும் தண்ணீரை எடுத்தான். அங்கே கைக்குள் தேங்கிய நீரில் ஒரு குட்டி மீன் அழகுற நீந்தி கிடப்பதை பார்த்தான். பேரழகு மிக்க அந்த மீன் பேசியது. ராஜனே, என்னை மீண்டும் தண்ணீரில் தள்ளிவிடாதீர்கள். குட்டி மீனான என்னை பெரிய மீன்கள் விழுங்கிவிடும். அச்சம் என்னை பிடுங்கி தின்கின்றது என்றது. இதை கேட்டு அகமகிழ்ந்து அந்த மச்சத்தின், அதாவது அந்த குட்டி மீனின் வேண்டுகோளை நிறைவேற்ற நினைத்தான். ஆற்றுக்கு தன்னுடன் எடுத்து வந்த கமண்டலத்திற்குள் மீனை போட்டான். அதை தன் வழிபாட்டு ஆசிரமத்திற்கு எடுத்து போனான். அன்று இரவே அந்த குட்டி மீன் கிடுகிடுவென்று வளர்ந்து கமண்டலம் முழுவதும் பரவியது. அரசே, இந்த இடம் எனக்கு வசிக்கப் போதாது என்றது அந்த குட்டி மீன். சத்யவிரதன் மீனை கமண்டலத்தில் இருந்து எடுத்து நீர் நிறைந்த வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டான். இந்த பாத்திரமும் எனக்கு வசிக்க போதவில்லையே என்று திரும்பவும் கெஞ்சியது அந்த குட்டி மீன். மன்னன் உடனே மீனை அங்கிருந்து எடுத்து ஒரு குளத்தில் விட்டான். வெகு சீக்கிரமாக வளர்ந்து அந்த குளத்தை நீக்கமற அடைத்து நின்றது. அடுத்தது அந்த மீனை ஆழமானதும் விரிந்து பரந்ததுமான மடுக்களிலும் ஏரிகளிலும் போட்டான். அங்கும் அது பெரிதாக வளர்ந்து தனக்கு வாழ இடம் போதவில்லை என்று சொல்லியது. கடைசியாக அதை ஒரு கடலில் கொண்டு போடும்போது அந்த மீன் சொன்னது, ராஜரிஷியே, இந்த பெரிய கடலில் திமிங்கிலம் போன்ற பெரிய ஜந்துக்களின் நடமாட்டம் இருக்கின்றது. ஆகவே என்னை நீ இங்கே விட்டுவிட்டு போய்விடாதே என்று அலறியது. உடனே சத்யவிரதன் அந்த மீனை கரம் கூப்பி தொழுது, பரம்பொருளே, ஒரு சாதாரண மீனாக தாங்கள் என்னிடம் வந்து மயங்க வைக்கிற மாயம் எனக்கு என்னவென்று தெரிந்து கொள்ள முடியவில்லையே. இப்படி தேவரீர் என்னை விடாமல் பிடித்து வைத்து கொண்டிருப்பதன் காரணம்தான் என்ன? நீர் வளர வளர நிச்சயம் ஸ்ரீ ஹரியேதான் தாங்கள் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆகவே பெருமானாகிய தாங்கள் இந்த உருவத்தோடு இங்கு வந்த காரணத்தை தங்கள் தொண்டனாகிய எனக்கு தெரிவிக்கும்படி பிரார்த்திக்கிறேன் என்று மச்சாவதார மூர்த்தியை வீழ்ந்து வணங்கி கேட்டான் மன்னன். மீன் பதில் சொல்லியது, ராஜரிஷியே, இன்று முதல் 7ஆம் நாள் இந்த பூமியும் விண்ணும் அதற்கிடைப்பட்ட வெளியும் பொங்கி எழுந்து வரும் கடலுக்கு இரையாகப் போகின்றது. உலகங்கள் அழியும் நாள் வந்துவிட்டது. அஞ்சாதே, நான் உனக்கு ஒரு பெரிய தோணியை அனுப்பி வைக்கின்றேன். அந்த தோணியில் சமஸ்த மூலிகைகள் பற்பல வித்துக்களையும் ஏற்றிக்கொண்டு சப்த ரிஷிகளுடன் சர்வ பலம் கொண்டவனாக அந்தக்காரமான சமுத்திரத்தில் மகாதீரனாக சஞ்சரிக்கப் போகின்றாய். வாயுவால் அலைக்கழிக்கப்பட இருக்கும் அந்த தோணி கவிழ்ந்து விடாமல் எனது கொம்பில் சேர்த்து கட்டிவிடு.
அப்படி கட்டினால்தான் பிரம்மதேவனுடைய இரவு பொழுது தீரும் வரை அந்த ஓடத்தோடு சஞ்சரித்து கொண்டிருப்பேன். அப்போது சப்த ரிஷிகளும் ஒளிமயமாக இருந்து உனக்கு வழிகாட்டுவார்கள். என் உடல் அப்போது திமிங்கலம் போல காணப்படும். அந்த படகை என் கொம்பில் கட்டச் சொன்னேன் அல்லவா? அப்படி கட்டுவதற்கு உரிய கயிறு வாசுகி என்ற பாம்பு என்பதை மறந்துவிடாதே. அந்த பாம்பை எனது சிதிழில் கட்டிவிடு. அதன் பின்பு நீ எனது பெருமையை தெரிந்து கொள்வாய். உனக்கு சர்வ மங்களமும் உண்டாகட்டும் என்றார். தர்பாசனத்தில் இருந்தபடி சத்யவிரதன் உலகை அழிக்கப் போகும் பிரளயத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தான். ஏழாம் நாள் ஆகாயம் அந்தகாரத்தில் மூழ்கியது. பெருமழை பெய்த வண்ணம் இருந்தது. கடல் கரை புரண்டு வந்தது. பூமி இருக்கும் அடையாளமே தெரியவில்லை. எங்கும் ஒரே தண்ணீர் காடு. அந்த பொங்கும் நீர்ச்சுழிகளினூடே பரந்தாமன் தங்கத் திமிங்கில தோற்றத்துடன் காணப்பட்டார். தக தகவென ஜுவலித்த அவர் உடம்பில் கொம்பு போல் ஒன்று நீண்டு இருந்தது. சத்யவிரதன் அப்போது சப்த ரிஷிகளுடன் மூலிகை விதைகள் சகிதம் ஏறி அந்த ஓடத்தை பகவான் கூறியபடி அவரை தியானம் செய்தபடியே தங்கத் திமிங்கில கொம்பில் கட்டினான். அந்த அபூர்வ மீன் இவர்கள் ஏறிய படகை பற்றி இழுத்து கொண்டு வெள்ளத்தின் மத்தியில் பயமோ அபாயமோ இன்றி அலைந்து கொண்டு இருந்தது. அந்த சமயம் பரந்தாமன் ராஜரிஷி சத்யவிரதனுக்கு மச்சாவதார புராணத்தை உபதேசம் செய்தார். பிரம்மதேசன் நித்திரை காலம் முடிந்தது. உலகத்தை கவ்வி கவ்வி இருந்த அந்தக்காரம் விலகி ஊடே ஊடே ஒளிப்படலங்கள் விரிசலிட்டன. ஓயாது பெய்த மழையும் நின்றது. பல்கிய உலகில் பொங்கிப் பெருகிய தண்ணீர் வடிய ஆரம்பித்தது. மச்சமூர்த்தி ஓடத்தை கரை சேர்த்தார். சத்யவிரதன் அந்நேரம் பிரம்மனை குறித்து பிரார்த்தனை செய்தான். நித்திரையிலிருந்து மீண்ட பிரம்மதேவன் அவன் முன்பு பிரத்யட்சமானார். மீண்டும் அவர் தம் சிருஷ்டியை தொடங்க நினைத்த போது தான் வேதங்கள் மறைந்த விபரம் அவருக்கு தெரிந்தது. தம் சிருஷ்டியை தொடங்க நினைத்த போதுதான் வேதங்கள் மறைந்த விபரம் அவருக்கு தெரிந்தது. பிரம்மதேவர் ஸ்ரீஹரியை நோக்கி தியானம் செய்தார். அது சமயம் மச்சமூர்த்தியாக இருந்த பகவான் வேதங்களை ஹயக்ரீவன் ஒளித்து வைத்திருப்பதை அறிந்து வெள்ளத்திற்குள் புகுந்து போனார். ஹயக்ரீவனை வெள்ளத்தில் கண்டு அவனுடன் போர் புரிந்தார். வேதங்களை மீண்டும் பிரம்மதேவரிடம் கொடுத்தார். மறுபடியும் சிருஷ்டியை தொடங்கும்படி சொன்னார். இப்படியாகப்பட்ட கல்பத்தில் சத்யவிரதன் வைவஸ்த மனு என்ற பெயருடன் ராஜ்ய பரிபாலனம் செய்து வரலானான். இந்த சத்யவிரதன் வைவஸ்வத மனு என்ற பெயருடன் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தான். இந்த மச்சாவதார மூர்த்தியை பிரார்த்தனை செய்பவர்களுக்கும் அவர் சரித்திரத்தை பயபக்தியோடு சிந்தித்து அவரை தியானம் செய்பவர்களுக்கும் இந்த கதையை கேட்பவர்களுக்கும் சகல சம்பத்தும் ஞான யோகமும் உண்டாகும் என்று கூறப்பட்டுள்ளது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.